அஸ்ஸலாமு அலைக்கும். பிஸ்மில்லா ஏசி சர்வீஸ்லேருந்து இன்றைய ஸ்பெஷல் ஒர்க், டீம் ஒர்க் மற்றும் கேமரா மாட்டியிருக்கிறோம். அதாவது சிம்பிளாக இப்போதைக்கு ரெண்டு தான் மாட்டியிருக்கோம். கேமரா இருக்கிறது இன்னும் ரெண்டு மூணு வந்து மாட்டக்கூடிய இடம் இருக்கிறது. அதுக்கான சின்ன ஏற்பாடு. இது வந்து ஃபஸ்ட்டு செகண்ட் கேமரா. இதனுடைய வெளித்தோற்றமெல்லாம் உங்களுக்கு காமிக்கப்படும். நன்றி உறவுகளே. யாரும் புதுசாக பார்த்துட்டு இருக்கீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் அஷ்ரஃப் யூடியூப் சேனல் சித்தையங்கோட்டையிலிருந்து. இந்த கேமராவுடைய வெளித்தோற்றம், அதாவது இங்கே ஒரு கேமரா வர வேண்டியது இருக்குது, இங்கே ஒரு கேமரா வரும். இது இல்லாமல் இந்த இடத்துல ஒரு கேமரா, இதுதான் செகண்ட் கேமரா. இதனுடைய அப்படியே பைப்பிங் அடித்து அங்கே கொண்டு போய் அந்த லாஸ்ட் நிப்பாட்டியிருக்கிறோம். இதுதான் ஃபஸ்ட் கேமரா. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இவங்களுக்கெல்லாம் பாதுகாப்புக்காக முக்கால்வாசி இந்த விஷயங்களை நாம் ஃபாலோ பண்ண வேண்டியதாக இருக்குது. இது தோட்டத்து வீடு. அது மாதிரி தோட்டங்களில் கண்காணிப்புக்காக முக்கால்வாசி கேமரா மாட்டுறது ஒரு நம்மளுடைய சேஃப்டிக்காக. அதனால் இன்றைய ஸ்பெஷல் டியூட்டி இதுதான். டீம் ஒர்க் தான் எங்களுடைய Bismillah AC service, electrical plumbing மற்றும் ஏசி சர்வீஸ், ப்ளம்பிங் மற்றும் அனைத்து வெல்டிங் இந்த மாதிரி வேலைகள், கேமரா மாற்றுறது எல்லா வேலையுமே பார்க்குறோம். உங்களுக்கு இது போன்ற தேவைகள் ஏதேனும் இருந்தால் எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி உறவுகளே. அதுபோல் இன்றைக்கி இந்த இதுகளையும் பார்த்துக்குங்க. இங்கே வளர்க்கக்கூடிய இடம் வீடு தான் இது. இருந்தாலும் இவங்களுக்கு இது அதுக்குள்ளே ஒரு வீடு. நன்றி உறவுகளை. மீண்டும் ஒரு நல்ல வாய்ப்பில் சந்திக்க நான் உங்கள் அஷ்ரஃப், திண்டுக்கல்லிருந்து, திண்டுக்கல் சித்தையன்கோட்டை மாநகரிலிருந்து. நன்றி நன்றி.